உலக விஷயங்கள்லயே மூழ்கி வாழற மக்களோட சேர்ந்து இருக்கிறது தான் நரகம். நரகத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறேன். அதுதான் நமக்கு ரொம்ப நெருக்கமான விஷயம். நம்ம அதை தான் அதிகம் அனுபவிச்சிருக்கோம். அதனால எளிமையா புரிஞ்சுக்க முடியும். உலக அனுபவங்கள்லயே மூழ்கி வாழறவங்க கூட இருக்கிறது தான் நரகம். அந்த மாதிரி ஒருத்தர் கிட்ட போனீங்கன்னா உடனே என்ன பேசுவாங்க? சந்தையில டீ தூள் விலை ஏறிடுச்சு, ம் அந்த பக்கம் ஒரு கம்பம் ரோட்ல விழுந்துடுற மாதிரி இருக்கு, நீங்க இப்பதான் வர்றீங்களா? நாங்க சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்டு மாதங்கி புருஷன் புதுசா கார் வாங்கிட்டாராம்ல, ம் சிவனேசனோட பையன் தன்னோட பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஜாம்பியாவுல செட்டில் ஆக போறானாம். வீட்டுல கூட இதே பேச்சு தான். இந்த ஸ்லோகம் உங்க மனசுல நல்லா பதிஞ்சிடணும். உலக விஷயங்கள்லயே மூழ்கி வாழற மக்களோட சேர்ந்து இருக்கிறது தான் நரகம். அந்த விஷயங்கள் அவங்க எவ்வளவு நம்பிக்கையோட எவ்வளவு தீவிரமா பேசுவாங்க தெரியுமா? என்னமோ பெருசா முக்தி மோக்ஷம் பரம்பொருள் பத்தின விஷயம் பேசுற மாதிரி. நீங்க அவங்க கிட்ட விஷயங்களை பத்தியோ அவங்கள பத்தியோ வேதாந்தம் உபநிடதம்னு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தியோ பேசினீங்கன்னா அவங்க இப்படி அப்படியே சுத்தி முத்தி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆனா நீங்க சாப்பாட்டை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டா அவங்க சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, பாரு இன்னைக்கு நான் உனக்கு நவரத்ன குருமா செய்ய கற்றுக் கொடுக்கிறேன். அந்த நவரத்ன குருமாவோட செய்முறைய அவங்க உங்களுக்கு அவ்வளவு விரிவாகவும் ஆழமாவும் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, வேற என்னன்னு தோணும். ரிஷிகள் சொல்றாங்க, உலகியலான விஷயங்கள்ல மூழ்கி போன ஆட்களோட நீங்க இருந்தா நீங்க நரகத்துல இருக்கீங்க. இந்த கருத்து நமக்கு கொஞ்சம் விசித்திரமா தோணலாம். ஏன்னா இப்போ நடக்கிற காலகட்டத்தில் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுறதே இதுதான். உலகத்தில் நீங்க எந்த விஷயத்தோட கூட இருக்கீங்களோ அதுலேயே ஆழமா மூழ்கிடுங்க, அதுதான் ஆன்மீகம். ம் அதாவது நீங்க பகாசுரன் மாதிரியான ஆளா இருந்தா, சாப்பாட்டு ராமன் மாதிரி.
நாள் முழுக்க சமைக்கிறது, சாப்பாடு ஆர்டர் பண்றது, சாப்பிடுறதுன்னு இப்படியே இருந்தீங்கன்னா நீங்க சாப்பாட்டிலேயே முழுகிடுங்க. இதுதான் ஆன்மீகம். இந்த மாதிரி போதனைகள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். குருமார்கள் இந்த மாதிரி whatever you are doing, do it well, that is joy. நீங்க என்ன செய்றீங்களோ அதை நல்லா பண்ணுங்க, அதுதான் ஆனந்தம்னு சொல்லும்போது நீங்க ஆஹா நல்ல விஷயம் சொன்னாங்க, இதைத்தான் யாராவது சொல்ல மாட்டீங்களான்னு காட்டிருந்தோம்னு சொல்லுவீங்க. அதனால நான் ஒரு சாப்பாட்டு பிரியனா இருந்தா, ம் ஒரு கிளட்டனஸா இருந்தா, யாராவது என்ன பார்த்து மகனே நீ முழுகி போய் உன்னோட சமோசா, பானிபூரி, சுண்டல் எல்லாம் செஞ்சுக்கிட்டுரு, அதுதான் ஆனந்தம், அதுதான் ஆன்மீகம்னு சொல்லணும். அதனால நீங்களும் இதை தான் செய்வீங்க. நீங்க அவங்க கிட்ட போனா அவங்க உங்ககிட்டயும் இதை தான் பேசுவாங்க. நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை பார்த்துட்டு அட நீ என்னப்பா இளைச்சு போயிட்டேன்னு சொல்லுவாங்க. நீங்க அவங்க கிட்ட இளைக்கெல்லாம் இல்ல, எனக்கு மூணு கிலோ கூடிடுச்சுன்னு சொல்லுங்க. அப்போ அவங்க அச்சச்சோ இல்ல இல்ல உன்னோட தோல்ல ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா என்ன, உன்னோட நிறம் மங்கி போய் கருத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. இல்ல எனக்கு அப்படி தோணல, இல்ல எங்களுக்கு அப்படி தோணுது, கண்டிப்பா நீ சாப்பாடு சரியா சாப்பிடல, நீ என்ன சாப்பிடணும்னு இன்னைக்கு நான் உனக்கு விரிவா சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் ஒரு உணவு புராணம் ஆரம்பிக்கும் பாருங்க, முடிவே இல்லாம. ம் நீங்க தான் சொல்லுங்களேன். சுண்டல் அத்தியாயம் எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் முழுசா வந்துடும். பன்னீர் உபநிடதம். அதே மாதிரியான வேற ஆட்களும் கிடைப்பாங்க. அவங்களுக்கு திருமணங்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். பாரு, லதாவோட பொண்ணு ஸ்னேகாவுக்கு ஆயிடுச்சு, உன்னோடதை எப்பன்னு கேட்பாங்க. நீங்க அவங்க கூட எப்போ எவ்வளோ ஆழமா போயிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு அவங்க உங்களை அந்த பேச்சுக்குள்ள இறக்கி விட்டுடுவாங்க. ரிஷிகள் ரொம்ப முன்னாடியே எச்சரிச்சிட்டாங்க, இதுதான் நரகம். உலக குப்பைகளை தவிர பேசுறதுக்கு வேற எதுவும் இல்லாதவங்க கூட நெருக்கமா இருக்கிறது நரகத்துல இருக்கிறதுக்கு சமம்.
நரகம்ங்கிறது ஒரு தொற்று நோய் மாதிரி. ம் இதுக்கு சோஷியல் டிஸ்டன்சிங் தேவை. கோவிட் நேரத்தில் ரெண்டு கஜ தூரமே போதும்னு சொன்னாங்க. இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து குறைஞ்சது ரெண்டாயிரம் கஜ தூரமாவது பராமரிக்கணும். ஃபோன்லேயும் இவங்களை பிளாக் பண்ணி வைக்கணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னோ, நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்னோ, நீங்கள் என்ன உடுத்திக்கிறீங்க, நீங்கள் எத்தனை திருமணம் செய்கிறீங்க, இல்லைன்னா எப்போ செய்கிறீங்கன்னோ, ஏன் செஞ்சுக்கலன்னோ, இல்லைன்னா நீங்கள் எப்போ குழந்தை பெற்றுக்கிறீங்க, நீங்கள் எப்போ வீடு கட்ட போகிறீங்கன்னோ, இல்லைன்னா எப்போ கார் வாங்குறீங்கன்னு, இந்த விஷயங்களை மட்டுமே அடிப்படையாக வச்சு ஒரு உறவு யாரு கூட உங்களுக்கு இருக்கோ அவங்க தான் உங்களுக்கு நரகம்னு தெரிஞ்சுக்கோங்க. அவரால் உங்ககிட்ட வேற எந்த விஷயமும் பேச முடியாது. எப்போ பார்த்தாலும் இதைத்தான் பேசுவார். புது கார் எப்போ வாங்க போறீங்க, இந்த வீட்டை எப்போ காலி பண்ண போறீங்க, இன்னைக்கு சாப்பாட்டில் என்ன செஞ்சிருக்கீங்க, பணம் கொஞ்சம் அதிகரிச்சதா இல்லையா, சிகாகோ சுத்தி பார்த்துட்டு வந்தீங்களா இல்லையா? இதை தவிர அவருக்கு உங்ககிட்ட பேச வேற விஷயமே இல்லை. தப்பிச்சுக்கோங்க. நரகத்துல இருக்கிறவங்களுடைய நெத்தியில நாங்க நரகத்திலிருந்து வந்திருக்கோம்னு எழுதி இருக்கிறாது. அவங்களுக்கு ஸ்பெஷல் யூனிஃபார்ம் எல்லாம் கொடுக்கப்படுறது இல்லை. சிறையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிட்ட மாதிரியான சீருடை கொடுக்கப்படுது இல்லை. அது மாதிரி நரகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரத்யேகமான சீருடையும் கிடையாது. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடத்தை, அவங்களுடைய விருப்பங்களை வச்சுதான் அவங்க யாருன்னு நீங்க அடையாளம் காணணும். அது கஷ்டமானது இல்ல. எவ்வளவு எளிமையான சூத்திரத்தை ரிஷி கொடுத்துட்டு போயிருக்காரு. உலக விஷயங்கள்ல முழுகி போன மக்களோட பழகிறது தான் நரகம். எந்த ஒரு சொர்க்கமோ நரகமோ மரணத்துக்கு பிறகு இல்லை. நீங்க எல்லாத்தையும் இங்கேயே சகிச்சிட்டீங்க. இறப்புக்கு பிறகு சகிக்கிறதுக்கு என்ன பாக்கி இருக்கு? பாருங்க, மரணத்துக்கு அப்புறமும் உங்களை தண்டிக்கிற அளவுக்கு யாரு அநியாயம் செய்ய போறாங்க? ஒருத்தருக்கு எவ்வளவு தண்டனை கிடைக்கக்கூடாதோ அதை விட அதிகமாவே நாம வாழற காலத்திலேயே அனுபவிச்சுடுறோம். இதுக்கு மேல சாவுக்கு அப்புறம் தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
விஷயம் புரியுதுங்களா? இப்ப சொர்க்கத்தை பத்தி பேசுறதுக்கு பெருசா எந்த அவசியமும் இல்லை. நீங்க நரகத்திலிருந்து தப்பிச்சாலே அதுவே போதும். நரகத்திலிருந்து தப்பிச்சாலே அதுதான் சொர்க்கம். நரகத்துக்கும் சொர்க்கத்துக்கும் நடுவுல நோமேன்ஸ் லேண்டுன்னு எதுவும் கிடையாது. நரகத்திலிருந்து வெளியில வந்துட்டோம், ஆனா இன்னும் சொர்க்கத்துக்கு போகலைன்னு சொல்றதுக்கு நரகத்துல இல்லாதவன் சொர்க்கத்துல தான் இருக்கான். ம் ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, நல்லவங்களோட சகவாசம், அதாவது சத்சங்கம் தான் சொர்க்கம்னு சொல்லுது. நான் இதை இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்றேன். ஒருவேளை நல்லவங்க யாருமே கிடைக்கலன்னா கூட நீங்க இந்த நரகமான மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிச்சாலே போதும், நீங்க சொர்க்கத்துல தான் இருக்கீங்க. ஏன்னா அந்த நரகமான ஆட்கள் கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிட்டாலே தன்னளவுல நீங்களே ஒரு நல்லவரா மாறிடுவீங்க. அப்புறம் உங்க கூட நீங்களே இருந்தா கூட அது சொர்க்கம்தான். நீங்க நரகத்துல இருந்து மட்டும் விலகி இருங்க. எப்போ ஒரு நல்லவர் கிடைப்பார், அவரோட சகவாசத்துல எப்போ சொர்க்கம் கிடைக்கும்னு தேட ஆரம்பிச்சிடாதீங்க. நீங்களே உங்களுக்கு ஒரு நல்லவரா மாற முடியும். ஆனா அதுக்கு நீங்க நரகத்தோட அந்த ஈர்ப்புல இருந்து தப்பிக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா தெரியணும். உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் கிடைச்சு உங்களை நரகத்துல இருந்து பிடிச்சு இழுத்து வெளியில கொண்டு வர்றாங்கன்னா, அதுவும் திரும்ப திரும்ப உங்களை மீட்டு எடுக்கிறாங்கன்னா, அவர் தான் உங்களுக்காக சொர்க்கத்தோட செய்தியை கொண்டு வந்திருக்காரு. ம்
ஆச்சாரியஜி, இதுல ஒரு விஷயம், அந்த வார்த்தை இருக்குல்ல, மூழ்கி போயிருக்கிறது, அப்புறம் ஒரு விஷயத்த ஆழமா தெரிஞ்சுக்கிறது, இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? ஏன்னா உங்ககிட்ட எல்லா விஷயத்த பத்தியும் பேச முடியுது.
மூழ்கி போறது அப்படின்னா பிரிக்க முடியாததா ஆயிடுறதுன்னு அர்த்தம். நீங்க சமைக்கும் பொழுது அந்த சமைக்கிறதுங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை பதம். அதுல என்ன நடக்குது? பதமாயிடுச்சுங்கிறதுக்கு என்ன அடையாளம்? ஒரு விஷயம் ஒன்னா கலந்து பதமாயிடுச்சுன்னு நீங்க எப்போ சொல்வீங்க? நீங்க சமைக்க ஆரம்பிக்கும் போது அதுல இருக்கிற அந்த மூணு நாலு விஷயங்களும் தனித்தனியா இருக்கும். இப்போ ஒரு பருப்பு சமைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். பருப்பு தனியா இருக்கும், தண்ணி தனியா இருக்கும், மஞ்சள் தனியா இருக்கும், உப்பு தனியா இருக்கும், மசாலா தனியா இருக்கும். சரியா? ஒருவேளை நீங்க அதுல ரெண்டு விதமான பருப்பு போட்டிருந்தா கூட அதுவும் தனித்தனியா தான் இருக்கும். நீங்க எப்போ அது வெந்துடுச்சுன்னு சொல்வீங்க? எப்போ அதெல்லாம் ஒன்னா கலந்து ஒன்னா ஆயிடுதோ அப்பதான். அப்போ மூழ்கிறது அப்படின்னா உலகத்துல இருக்கிற அந்த மனுஷங்க உலக விஷயங்களோட அப்படியே ஒன்னா கலந்துட்டாங்கன்னு அர்த்தம். இனி அவங்கள தனித்தனியா பிரிக்கவே முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் எதுவும் மிச்சம் இருக்காது. அவங்கள எவ்வளவோ பிரிக்க முயற்சி செஞ்சாலும் அதுல பெரிய வேதனை இருக்கும். எப்படி நல்லா சமைச்ச ஒரு சாப்பாட்டிலிருந்து அதுல இருக்கிற மூலப்பொருட்களை உங்களால தனித்தனியா பிரிக்க முடியாதோ, அது எவ்வளவு ஒரு கஷ்டமான காரியமோ, அதே மாதிரி சில மனுஷங்க அந்த ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. அங்க அவங்கள அந்த உலக விஷயங்கள்ல இருந்து பிரிக்கணும்னு, அதாவது நீ தனி, இந்த விஷயங்கள் தனி அப்படின்னு பிரிக்க நினைச்சா அது நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி ஆட்களைத்தான் மூழ்கி போனவங்கன்னு சொல்றோம். அவங்களை அவங்க சொத்துபத்திலிருந்து நீங்க பிரிச்சுட்டா அப்புறம் அவங்க இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஒண்ணுமே இல்லை.
நீங்க அவங்கள அவங்களோட பணத்திலிருந்து பிரிச்சு பாருங்க, அவங்கள அவங்களோட நினைவுகள்ல இருந்தும் அனுபவங்கள்ல இருந்தும் பிரிச்சு பாருங்க. வந்து அவங்க மிஞ்சவே மாட்டாங்க. ஆன்மத்தோட அவங்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ரொம்ப தூரம் விலகி வந்துட்டாங்க. இப்போ அவங்களோட மொத்த அடையாளமும் அவங்களோட முழு இருப்பும் ஏன் அவங்களோட வாழ்க்கையே இந்த விஷயங்களை சார்ந்துதான் இருக்கு. அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துட்டா அவங்க அங்கேயே சரிஞ்சிடுவாங்க, அழிஞ்சு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்களைத்தான் விஷயங்கள்ல ஊறி போனவங்கன்னு சொல்றோம்.
ஆச்சாரியஜி, இப்போ நீங்க நரகத்தை பத்தி சொன்ன அந்த டெஃபினிஷனுக்கு அப்புறம் ஒரே மாதிரியான கேள்விகள் குவிஞ்சிட்டே இருக்கு. எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, இப்பெல்லாம் எல்லாருமே விஷயங்கள்ல மூழ்கி போயிருக்காங்க, அதாவது நரகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க கூட எப்படி ஒரு சரியான ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது?
எல்லாரும்னா என்ன அர்த்தம்? என் மேலையும் பழி போடுறீங்களா? நானும் அப்படிதான்னு சொல்றீங்களா? எல்லாரும் அப்படின்னு சொல்லி என்னையும் நீங்க விட்டு வைக்கலையே. இப்ப நான் பதில் சொல்லிட்டேன். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒருவேளை எல்லாருமே அப்படி இருந்தா அப்புறம் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இங்க யாருமே மிஞ்சி இருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ ஒருத்தர் இருக்கிறார் இல்ல, அவர்கிட்ட தானே இந்த கேள்வியை கேட்குறீங்க. நான் இருக்கேன்ல, உங்களை சுத்தி இருக்கிறவங்க மாதிரி இல்லாம வேற மாதிரி இருக்கிறவங்களும் இங்க இருக்காங்கன்னு நான் இங்க இருக்கிறதுல இருந்தே தெரியுது. இன்னொரு விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நரக வேதனை கொடுக்கறவங்கன்னு நீங்க சொல்றீங்க. அவங்க உங்களுக்கு நரகம். ஆனா அவங்களுக்கு அவங்களுக்கு தான் நீங்க தான் நரகம். அப்போ இது ஒரு மியூச்சுவல் நரகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் நரகமா மாறி உட்கார்ந்துட்டே இருக்கீங்க. இது எல்லாரும் சேர்ந்து பண்ணின ஒரு தேர்வு தான். இதுல இருந்து வெளியே வர வழியே இல்லைன்னு கிடையாது. நீங்க சரியான தேர்வு செய்ய ஆரம்பிங்க. சரியா? நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முதல்ல எல்லாருமே இப்படிதான் அப்படின்னு சொல்றதை நிறுத்துங்க. எல்லாருமே அப்படி இல்லை. நீங்க தேர்ந்தெடுத்தவங்க வேணா எல்லாரும் அப்படி இருக்கலாம். பிரச்சனை உங்களோட தேர்வுல தான் இருக்கு. இன்னொரு விஷயமும் இருக்கு. சில நேரங்கள்ல நீங்க யாரை தேர்ந்தெடுத்தீங்களோ அவங்க உங்களுக்கு நரகமா மாறினதுக்கு காரணமே நீங்க அவங்கள தேர்ந்தெடுத்தது தான். நல்ல குணமுள்ள ஒரு மனுஷனை கூட உங்க வாழ்க்கையில வெறும் ஒரு சதை பிண்டமா மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனே உங்களுக்கு ஒரு நரகமா மாறிடுவார். யாராவது ஒரு ரிஷியா கூட இருக்கலாம். ம் இன்னைக்கு கூட எனக்கு ரிஷிகளை பத்தின ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கசனையும் தேவயானியையும் பத்தின கதை அது. அவங்க அசுரகுரு சுக்கராச்சாரியாரோட மகள். இவர் தேவர்கள் சார்பா அவர்கிட்ட போய் அந்த அமரத்துவம் தரும் சஞ்சீவினி ரகசியத்தை கத்துக்க போயிருந்தாரு. ஆனா அவங்க திரும்ப திரும்ப இவர்கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இவர் ஒத்துக்கல. சரி, நான் என்ன சொல்லிக்கிட்டே இருந்தேன்?
ஆ உங்க முன்னாடி ஒரு ரிஷியே வந்து நின்னாலும் அவங்கள பார்த்து எனக்கு இவர் ஒரு வெறும் ஆம்பளை தான், எனக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இவரை அப்படித்தான் அடைவேன் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? இதே விஷயம் பெண்களுக்கும் பொருந்தும். நிறைய பேர் என்னோட மனைவி எப்பப்பாரு வீட்டில் வளவளன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்னு சொல்லுவாங்க. மனைவி அப்படிப்பட்டவளா இல்லைன்னா உங்களோட உறவு அப்படிப்பட்டதா? முதல்ல அவங்களை நீங்க எந்த கண்ணோட்டத்தில் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லுங்க. உங்க உறவே பேராசையையோ உடம்பையோ இல்லைன்னா ஏதோ ஒரு கட்டாயத்தையோ வெறும் காமத்தையோ அடிப்படையாக கொண்டிருந்தா அவங்க உங்களுக்கு நரகமாக தான் தெரிவாங்க. அவங்களால வேற ஏதாவது இருக்க முடியாதுன்னு இல்லை, அவங்களால வேற ஒரு நல்ல நிலையில் இருந்திருக்க முடியும். ஆனால் நீங்கள் உறவை அப்படி உருவாக்கிட்டீங்க, அதனால அவங்க இப்போ உங்களுக்கு நரகமாக தெரியறாங்க. நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நரகம் மாதிரி தெரியறாங்கன்னும் உலக விஷயங்கள்ல ஊறி போனவங்களா தெரியறாங்கன்னும் சொன்னா அதுல உங்களோட முதல் தவறு எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்கன்னு சொல்றது. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ரெண்டாவது தவறு என்னன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு நினைக்கிறது. ஒருவேளை அந்த ஆட்கள் கெட்டவங்களா இல்லாம கூட இருக்கலாமோங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அவங்க கூட ஏற்படுத்தி வச்சிருக்கிற உறவு அப்படி இருக்கலாம், அதனால அவங்க உங்களுக்கு கெட்டவங்களா தெரியலாம். அதே ஆட்கள் வேற ஒருத்தருக்கு நல்லவங்களா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அதே ஆட்கள் வேற ஒரு சூழ்நிலையிலையோ இல்லைன்னா வேறொரு உறவிலையோ நல்லவங்களா மாறவும் வாய்ப்பு இருக்கு. அதனால எடுத்த உடனே சூழ்நிலையையோ இல்லைன்னா மற்றவங்களையோ குறை சொல்றது சரியில்லை. இது உங்களோட கையில தான் இருக்கு. நரகம் சொர்க்கமா மாற முடியும். உபநிடதங்களோட வேலையே அதுதானே. உண்மையிலேயே நீங்க எந்த இடத்துக்கு தகுதியானவங்களோ அந்த இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறதுதான் அதோட வேலை. உபநிடதங்களோட முழு நோக்கமே உங்களை சொர்க்கத்துக்கு ஈடான ஆனந்தத்துல நிலைநிறுத்துறது தான்.